இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் ஏன் புனித சூசையப்பருடைய பாதுகாப்பும் என்றும் உங்களோடு இருப்பதாக. இன்று நாம் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் என்ற இறை சிந்தனையோடு நமது தாய் தந்தையை தெய்வமாக மதித்து சூசையப்பரின் துணையோடு தூய்மை வாழ்வு வாழ்ந்திட நமக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார் நம்முடைய இல்ல தந்தையும் நம்முடைய பங்கு தந்தையும். ஆகவே நம்முடைய பங்கு தந்தை சார்பாகவும் நம்முடைய இல்ல தந்தையின் சார்பாகவும் மற்றும் புதிய குருக்கள் அந்த அர்ச்சிக்கப்பட்ட கரங்களின் வழியாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் புனித சூசையப்பருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் ஹாப்பி ஃபீஸ்ட் அப்படி சொல்லணும். ஓகேவா? ஹாப்பி ஃபீஸ்ட் சொல்லலாமா? எல்லாம் சொல்லுவேன், ஹாப்பி ஃபீஸ்ட். Very good. எத்தனை பேருக்கு அம்மாக்களை பிடிக்கும்? எங்க அம்மானா எனக்கு உயிர். அப்பா? Very good. நாம் அனைவரும் தாயிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், தாய்மார்களை வணங்குகின்றோம். யாரை எடுத்தாலும் அம்மானா எனக்கு உயிர், அம்மா தான் எனக்கு எல்லாமே, அவங்க தான் எனக்கு எல்லாமே செஞ்சாங்க அப்படின்னு சொல்வது உறுதி. ஆனால் அப்பாவினுடைய தியாகத்தையும் அப்பாவினுடைய அன்பையும் உணர்ந்து வாழக்கூடிய மக்கள் குறைவு. இதைதான் இன்றைய திருவிழா நமக்கு சிறப்பாக எடுத்துரைக்கின்றது. தந்தை என்றவுடனே சூசையப்பர் நமக்கு ஞாபகத்து வருகின்றார். நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாக இங்கு அமர்ந்திருக்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய பங்கில் கிளை பங்காக, அதுவும் புனித சூசையப்பரை பாதுகாவலராக கொண்டிருக்கக்கூடிய இதே ஆலயத்தில் ஒரு குடும்பமாக, ஒரு நபர்களாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய அந்த விழா நம் அனைவருக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட விழா. ஆனால் வேளாங்கண்ணி மாதா, பூண்டி மாதா, அச்சிரப்பாக்கா மாதா என்று பல்வேறு கோவில்கள் இருந்தால் கூட புனித சூசையப்பருடைய அவரை பாதுகாவலராக வைக்கக்கூடிய அந்த ஆலயம் அர்ச்சிக்கப்பட்ட ஆலயம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஆலயம், அற்புதம் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஆலயமாக நம்முடைய குடும்பத்திலும் ஏன் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கின்றது என்பதை நீங்கள் ஒவ்வொரும் அறிந்து கொள்ள வேண்டும். சூசையப்பர் என்பவர் யார்? இறை வார்த்தையின் வடிவில் சூசையப்பர் என்பவர் யார்? இறை வார்த்தையின் வடிவில் சூசையப்பவர் என்பவர் யார் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். அப்பா கைய பிடிச்சு நடந்தா குடும்பம் அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு திட்டும் போது இந்த மனித இனம் மாறும். அப்பா கைய பிடிச்சு நடந்தா குடும்பம் அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு திட்டும் போது இந்த மனித இனம் மாறும். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் புனித சூசையப்பரோடு நடக்கும் பொழுது நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளமும் குடும்பமும் ஒரு திரு குடும்பமாக மாறுகின்றது. அதோடு நம்மை ஈன்றெடுத்த தந்தை நம்மை திட்டி வளர்க்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் ஒரு கிறிஸ்துவாக, ஒரு இயேசு கிறிஸ்துவாக மாறுகிறோம் என்பது நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை. அதை தான் இந்த பாடலில் நாம் தெரிவிக்க விரும்பினேன். திருச்சபையில் மரியாவுக்கு அடுத்தபடியாக மேலோங்கி இருப்பது புனித சூசையப்பர். ஒன்பதாம் பயஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி சொல்லுகின்றார், திருச்சபையின் பாதுகாவலர் புனித சூசையப்பர் என்று. ஏன்? நம்மிடமிருந்து மறைந்த நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய புதிய பொறுப்பை ஏற்றவுடன் மார்ச் பத்தொன்பதாம் தேதி தான் அவருடைய பணி வாழ்வை தொடங்குகின்றார் புனித சூசையப்பருடைய ஆசீர்வாதத்தோடு. ஆகவே இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு புனித சூசையப்பருடைய மகிமை, ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவை என்பதை நாம் உணர வேண்டும். நாம் அனைவரும் புனித சூசையப்பரை பார்த்திருப்போம். அவருடைய கையில என்ன இருக்கும்? ஒரு பூ இருக்கும். அப்புறம் குழந்தை இயேசு. அந்த மலரானது அன்னை மரியாவை குறிக்கின்றதாம். அந்த மலரிலே இருக்கின்ற அந்த சுருளானது இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றதாம். அந்த தண்டானது புனித சூசையப்பரையே குறிக்கின்றதாம். ஆகையால் தான் ஒவ்வொரு திரு குடும்பத்திலும் ஒவ்வொரு திருமண வாழ்விலும் அந்த பூவை முன் முதன்மையாக வைத்து நாம் கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு நிகழ்விலும் பூக்கள் இல்லாமல் எதுவுமே இருக்காது. ஏன்? உங்களுடைய தலைகளும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி, இந்த மலர்களை வைத்து பல்வேறு ஆசீர்வாதங்களை பெற்று செல்லுகின்றீர்கள். இப்ப எல்லாருக்கும் ஒரு சின்ன கேள்வி, ஓகேங்களா? இது வந்து புனித சூசையப்பரா இல்ல புனித அந்தோணியாரா இல்ல மற்ற புனிதர்களா என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஓகேவா? புதிய குருக்களும் சரி, இங்க இருக்கின்ற கிறிஸ்துவ மக்களும் சரி. விவிலியத்தில் சுருக்கமாக பேசப்படுகின்ற மனிதர் யார்? கேட்கல. சட்டத்திட்டங்களை அறிந்து வாழ்ந்தவர் யார்? கேட்கல. புனித சூசையப்பர். அன்னை மரியாவை முதல் முதலாக பக்தியோடு பார்த்த நபர் யார்?
ஆண்டவரின் தாய் என்று தெரிந்தும் அவரை எந்தவித குற்றத்திற்கும் ஆளாக்காத நபர் யார்? யாக்கோபின் மகன் யார்? இவர்தான் என்னுடைய மனைவி என்று தெரிந்தும் அவரை தாயாக பார்த்த நபர் யார்? நேர்மையாளரும் செயல் வீரருமானவர் யார்? நமது பங்கில் கிளை பங்காக இருக்கும் இந்த கிளை பங்குக்கு பாதுகாவலர் யார்? இயேசுவை வளர்த்தெடுத்த விதமும் அன்னை மரியாவை பாதுகாத்த விதமும், ஏன் அமைதியின் தூதுவனாக வாழ்ந்த சூசையப்பர் நமக்கெல்லாம் புனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், முன்னோடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நான் ஒரு குழந்தையை கேட்டேன், உங்களை மாதிரி இருக்கிற அந்த குழந்தைங்களை கேட்டேன், அப்பானா யாரு அப்படி சொன்னோடனே, அப்பா அப்பானா யாருன்னு தெரியாது, ஆனா அப்பா வாங்கி கொடுத்த கார் என்கிட்ட இருக்குது, அப்பா வாங்கி கொடுத்த செல்போன் என்கிட்ட இருக்குது, அப்பா கட்டி கொடுத்த வீடு என்கிட்ட இருக்குது சொன்னாங்களாம். யாரு? கொஞ்சம் ஜாலியா ரிச்சா இருக்கிறவங்க. அதே ஏழை எளிய குழந்தைகளிடம் சென்று கேட்டேன், உனக்கு அப்பானா யாரு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க? அப்பா வாங்கி கொடுத்த கார் இருக்குது, வீடு இருக்குது, ஃபோன் இருக்குது, ஆனால் எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பாவே என் கூட இருக்கிறாரு, இதை விட எனக்கு என்ன ஃபாதர் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு உணர்வு உங்களிடத்தில் இருக்க வேண்டும். என்னுடன் என்னை படைத்த ஈண்டெடுத்த தந்தை எனக்காக இருக்கின்றார், என் வாழ்வை அவர் சரி செய்கின்றார். நீங்கள் ஒரு தொன்போஸ்கோ இல்லத்திற்கு வரும்பொழுது இல்ல தந்தையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்தந்தையும் உங்கள் தந்தையாக இருந்து உங்களை கண்ணின் மணி போல உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவுகின்றார்கள். நீங்கள் அந்த ஒரு சிந்தனையில் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை சரிப்படுத்தப்படும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல ஆசிக்கின்றேன். அதே இளைஞர்களிடம் நான் கேட்டேன், அப்பானா யாரு? அப்பானா யாருன்னு நான் சொல்ல எனக்கு தெரியாது, அப்பா வாங்கி வச்ச சொத்து தான் எனக்கு தெரியும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அப்பாவுடைய சொத்து முக்கியம் இல்லை, அந்த அப்பா அம்மா இருக்கிறாங்க பத்தியா, அதுதான் மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை எடுத்துன்னு போயிட்டு முதியோர் இல்லத்துல வந்து நீ அடமானம் வச்சிடக்கூடாது, அவங்கள தெரு ஓரங்களில் விட்டுவிடக்கூடாது. ஆகவே கடவுளுடைய பார்வையில் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் அன்னை மரியாவையும் சூசையப்பரையும் அவர் விட்டுவிடவே இல்லை. நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தாய் தந்தைகளை மதிக்கும் பொழுது இந்த விழா நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தினந்தோறும் ஒரு விழாதான் என்பதை அந்த இளைஞர்களுக்கு நான் சொன்னேன். பெற்றோரிடம் கேட்டேன், சூசையப்பர் என்பவர் யார் என்றால் திரு குடும்பத்தின் அடையாளம். ஏனென்றால் பிரிவினை என்பது உங்களிடையே வரக்கூடாது, டிவோர்ஸ், ஏதாவது ஒரு பிரச்சனைனா குடும்பத்திலிருந்து பிளவுபடக்கூடாது. அன்னை மரியாவே ஒரு பிரச்சனையா தான் வந்தாங்க, ஆனா சூசையப்பர் அவரை புனிதமாக பார்த்தார். ஆகவே அந்த ஒரு குணம் ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி இருக்கும் பொழுது உங்கள் குடும்பம் ஒரு திரு குடும்பமாக மாறும் என்பதை அந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொண்டேன். இதை இயேசுவில் பிரியமானவர்களே, கிறிஸ்துவ குடும்பம் நம்முடைய விசுவாசம் என்பது ஒரு உலகத்தை போன்றதாம். ஒரு விசுவாசம் என்பது உலகத்தை போன்றது. அதில் அன்னை மரியா என்பவள் பூமியை போன்றவள், சூசையப்பர் என்பவர் ஒரு விதை போன்றவர். ஆண்டவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் தெளிவாக இந்த பூமியில் இந்த ஒரு விதையை அன்னை மரியாவுடைய வாழ்க்கையில் சூசையப்பரை நான் வைக்கும் பொழுது அது வளர்ச்சி அடையும், பிறருக்கு வாழ்வு தரும் என்பதை நாம் அறிய ஆசைப்படுகின்றோம். அதே போலதான் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கின்ற கணவன்மார்கள் மனைவிமார்கள் உங்களையே கணவருக்காக அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் அந்த பூமி போல நல்ல ஒரு மனைவியாக இருக்கும் பொழுது அந்த கணவர் உங்களோடு சேரும் பொழுது பிறருக்கு வாழ்வு அளிக்கின்றார். நீங்கள் தரம் கெட்டு தவறான வாழ்க்கையில் இருந்தால் என்னதான் நல்ல கணவர் கிடைச்சாலும் அந்த வாழ்க்கை சரி வராது. என்னதான் மனைவி நல்லவளாக இருந்து கணவன் சரியாக இல்லை என்றால் அந்த விதையானது வளர்த்திருக்கப்படாது. ஆகவே உங்கள் விசுவாசம், உங்கள் நம்பிக்கை இந்த புனித சூசையப்பர் அன்னை மரியாவை போல இருக்க வேண்டும். அழகாக அருட்தந்தை சொன்னார், சூசையப்பர் என்பவர் யார் என்று சொன்னால், சூசையப்பர் என்பவர் ஒரு செயல் வீரர். இன்று நமக்கு திருப்பலி ஆற்றக் கொண்டிருக்கின்ற அந்த தந்தை பேரும் சூசைதான். ஆகவே அவர் ஒரு செயல் வீரர். அவர் ஆண்டவரின் சித்தத்தை நிறைவேற்றுபவர், உழைப்பில் உயர்ந்தவர், மலைக்கு ஒப்பானவர், உண்மையோடு உன்னோடு இருப்பேன் என்று அன்னை மரியாவுக்கும் இயேசுவுக்கும் வாக்குறுதி தந்தவர், வாரி வழங்கும் வல்ல இல்லை என்று சென்றவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாக அவர் இருக்கின்றார். தூய உள்ளத்தோடு வாழ்ந்தவர், ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்தவர், கற்பின் பாதுகாவலராக இருக்கின்றார், அருட்சகோதரிகளுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். ஏன் நல் மரணத்திற்கு கூட புனித சூசையப்பர் தான் பாதுகாவலாக இருக்கின்றார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அம்மாவின் அன்பை புரிந்த நாம் அப்பாவினுடைய தியாகத்தை மறுக்கின்றோம், மறக்கின்றோம். அம்மாவின் கஷ்டத்தை நினைக்கின்ற நாம் சூசையப்பரை போல வாழ்ந்து கொண்ட நம்முடைய தந்தையினுடைய தியாகத்தையும் காயத்தையும் மறக்கின்றோம், மறுக்கின்றோம். இந்த விழாவில் நமக்காக இந்த ஒரு நல்ல ஏற்பாடை செய்து கொடுத்து நமக்கெல்லாம் அந்த தந்தையினுடைய குணத்தை பெற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய இல்ல தந்தை. அவர் நினைத்ததுனால்தான் இன்னைக்கு இந்த பத்து பேர் நாங்கள் இருக்கிறோம். அவரால் முடியும் என்பது ஆண்டவருடைய சித்தம். நாளைக்கெல்லாம் நாங்கள் போற இடத்துல பத்து பேர் ஒன்னா இல்லை, ஆனால் கடவுளுடைய சித்தம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவரால் இதை செய்யக்கூடும், இவரால் உங்களை கட்டி எழுப்பக்கூடும். அந்த தந்தைக்கான குணம் நம்முடைய இல்ல தந்தையிடத்திலும் நம்முடைய பங்கு தந்தையிடத்திலும் இருப்பதால் நாங்கள் அனைவரும் இந்த இடத்தில் குழுமி இருக்கின்றோம். ஆகவே நாம் ஒரே மனதோடு புனித சூசையப்பரிடம் நம்முடைய குறைகளையும் தேவைகளையும் வைக்கும் பொழுது, நாம் நம் தாய் தந்தையை மதித்து நடக்கும் பொழுது சூசையப்பரின் துணையும் தூய்மையான வாழ்வும் நாம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் என்ற இறை ஆசிரோடு இந்த திருப்பலியில் ஜெபிப்போம், தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.